இப்ப விடுதலை சிறுத்தைகள் தங்களை பெரியவங்கன்னு கேட்டா மதிமுக அந்த அணிக்குள்ள எப்படி ஒத்துக்குவாங்க? திமுக அணியை பொறுத்தளவுல ரெண்டு வரையும் ஒன்னா ட்ரீட் பண்ணாம திருமாவளவனை மேலா ட்ரீட் பண்ணதுல மதிமுக தங்களோட அப்செக்ஷனை சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதே மாதிரிதான் முத்தரசன், பாலகிருஷ்ணன், அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. பாஜக எதிர்ப்புங்கிறதுலையும் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை ரெண்டாயிரத்தி ஒன்பது வெற்றியில விடுதலை சிறுத்தைகளுக்கு பங்களிப்பு அதிகம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகம், இருபத்தி ஒண்ணுல அதிகம், இருபத்தி நாலுலயும் அவங்க கணிசமா பங்களிச்சிருக்காங்கன்னா பாமகவுக்கு எதிராக வட தமிழகத்துல திமுகவும் வளர்ந்துருக்குன்னு கிளைம் பண்ணுவாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு எங்க இருந்து சீட்டை நீங்க கொடுப்பீங்க? அப்ப தமிழ்நாட்டோட எம்பி சீட்டை அறுபதாக்கணும். உண்மையிலே நீங்க பாஜக எதிர்ப்புன்னு சொன்னா அந்த ஸ்டேட்டஸ் கோ மீறி எப்படி, அந்த லாபம் மீறி எப்படி நீங்க போக முடியும்? எங்க அண்ணன் ரஜினிகாந்த் அண்ணன்கிட்ட நான் திருமாவளவனை ஆதரிச்சுக்கிட்டலாம், அவர் தான் ஃபைட் கொடுத்துக்குவாருன்னு சொன்னேன். vijayக்கு ஆளுங்களே புரிஞ்சுக்கிடுங்கப்பா, திருமாவளவனை ரெட்டையில தான் தோக்கடிக்கும்னு திருமாவளவனுக்கு எதிராக அந்த வன்னியர்கள் ஓட்டு பாமகவை
F T politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் விமர்சகர் ravindran duraisamy sir இருக்காரு. சார் வணக்கம் சார். சார், எப்பயுமே ஒரு மாநாட்டை ஒட்டி வந்து நிறைய கூட்டணி கணக்குகள் போடப்படும். அந்த மாதிரி இந்த திருமாவளவன் நடத்துற அந்த மது ஒழிப்பு மாநாடுனால கூட்டணி வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் வந்து அதிமுக பக்கம் போகலாம், இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு கூட்டணியை வந்து இவர் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல. வெற்றி பெற்ற கூட்டணி வெற்றி பெறும் வர தொடருவாங்க. இதுல ரெண்டு ஆறுன்னு நாலு கட்சிகள் கமிட் ஆனாங்க. மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இவங்க கமிட் ஆகும்போது மதிமுகவோட ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த் ஜீரோ புள்ளி ஒன்பது. இவங்க ஆறு சதவீதம் வரை போனவங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த் ஜீரோ புள்ளி ஏழு. இவங்களோட உச்சகட்டம் அதுல பாதி தான். கம்யூனிஸ்ட் ஒரு காலத்துல எப்படியே இருந்தவங்க அரை அரை ரெண்டு கம்யூனிஸ்ட். ஆக இந்த நாலு கட்சிகளையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணாங்க திமுக கூட்டணியில. இப்போ அவங்க ஒன்னா நின்று மூணு எலெக்ஷன்ல ஜெயித்திருக்காங்க. இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், மக்களவை தேர்தல், சட்டமன்ற பிரித்து ஜெயிச்சிருக்காங்க.
மூணு பெரிய தேர்தலில் ஜெயிச்சு
இப்போ விடுதலை சிறுத்தைகள் தங்களை பெரியவங்கன்னு கேட்டா மதிமுக அந்த அணிக்குள்ள எப்படி ஒத்துக்குவாங்க?
நீங்க மூணு எலெக்ஷன்ல ஈக்குவல்னு போறீங்க. இப்போ அண்ணன் வைகோவுக்கு ராஜ்யசபா கொடுத்துருவாங்க நான் நம்புறேன். ஒண்ணு ஒண்ணு. அப்போ மூணு எலெக்ஷன்ல ஈக்குவல்னு போனது பிறகு நாலாவது எலெக்ஷன்ல எங்களை மேலன்னு விடுதலை சிறுத்தை கேட்டாங்கன்னா அது எப்படி அது நியாயமாகும்? அப்போ அந்த பாஜக எதிர்ப்பு வந்து போலி வேஷன் ஆயிரும் இல்லையா? இங்க பாஜக எதுக்கு தானே நாலு வரும் ரெண்டு ஆறுன்னு கமிட் பண்ணீங்க. இப்ப மட்டும் திடீர்னு வந்துன்னா உங்க பாஜக எதிர்ப்பு போலித்தனமா, நாடகமா? உங்களுக்கு இதுல உள்ள லாபம் தான் குறியா? இந்த கேள்வி லாஜிக்கலா வரத்தானே செய்யும். நான் அந்த இடத்துக்குள்ள விடுதலை சிறுத்தைகளோட கான்ட்ரிபியூஷன் அதிகம்ங்கிறத நான் மறுக்கல. அது ஒரு பெரிய சமூகம். அந்த சமூகத்துக்கு வந்து பாமகவுக்கு எதிரான அந்த வாக்குகளை அந்த thirumavalavan ஒரு கேட்டலிஸ்ட் ஆட்டு அங்க கான்ட்ரிபியூட் பண்றாரு. மதிமுகவோட பங்களிப்புங்கிறது அது இன்னொரு ஸ்டைல். அது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவர் அண்ணன் வைகோ. விருதுநகர் மக்களவையில அனைத்து சமூகங்களுக்காகவும் அந்த மக்கள் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர். தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் மீட்புக்கு மிக முக்கிய காரணமா இருந்தவர் அண்ணன் வைகோ. சுரேஷ் பிரபு கிட்ட போய் கன்னியாகுமரியில காமராஜ் நினைவு மன்றம் வர வர்றதுக்காக டைரக்டா சுற்றுச்சூழல் அமைச்சர் கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கினவர் அண்ணன் வைகோ. அவர் சிவசேனால இருந்தார் நினைக்கிறேன் அன்னைக்கு சுரேஷ் பிரபு. அப்போ அவங்களுக்கு ஒரு குட்டில் எல்லா சமூக மக்கள் மத்தியிலையும் இருக்குது. குறிப்பா அவங்களுக்கு செல்வாக்கு திருநெல்வேலி வடக்கு, சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், ஒட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், விருதுநகர், சாத்தூர், திருமங்கலம், அருப்புக்கோட்டை, திருப்பரங்குன்றம், மதுரை, தேனி, தேனிக்குள்ள உள்ள ஆண்டிப்பட்டி, இந்த பகுதிகளெல்லாம் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. இதை தாண்டி மேற்கு மண்டலத்துல அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மதிமுக பிளஸ் கொங்கு வேளாள கவுண்டர், மதிமுக பிளஸ் முக்குலத்தோர்னு தான் தெற்கையும் மேற்கையும் ஜெயலலிதா கணிசமான இடங்களை ஜெயித்தாங்க. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு பலம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு சோசியல் பேக்கிங் இருக்குது. ஏன்னா எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான போராடின ஒரு மாபெரும் தலைவனை அண்ணன் வைகோ வந்து தெலுங்கு தாய்மொழி மக்களோட மட்டுமே சுருக்கி பேசுறது எனக்கு மனசுக்கு ஏற்புடையது அல்ல. பட் இன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலையில மதிமுக இருக்கிறது அந்த சமூக சகோதரர்கள் வாக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து திமுக அணிக்கு வருது. அப்போ அவங்களும் உள்ள வரும்போது ஜீரோ புள்ளி ஒன்பதுல தான் வந்திருக்காங்க. இவரும் உள்ள வரும்போது ஜீரோ புள்ளி ஏழுல தான் விடுதலை சிறுத்தையில வந்திருக்காப்புல. அப்போ திமுக அணியை பொறுத்தளவுல ரெண்டு வரையும் ஒன்னா ட்ரீட் பண்ணாம திருமாவளவனை மேலா ட்ரீட் பண்ணதுல மதிமுக தங்களோட அப்செக்ஷனை சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா சொல்லுவாங்க. அடுத்தால சிபிஎம் சிபிஐ அவங்க தியாக வரலாறு உள்ளவங்க. இப்போ எங்க ஊர்ல எடுத்துட்டீங்கன்னா, நான் நம்ம பின்னணி ஐயா தாளிங்க நாடார் பின்னணியில இருந்து வந்தவன். ஐயா தாளிங்க நாடார் தராசு ஷியாமண்ணனுக்கு போட்ட வழக்குலெல்லாம் நாம அவர் கூட நின்னோம். ராஜா ஐயர் தான் அட்வொகேட்டு. ஃபுல்லா அவருக்கான அரசியல் வியூகங்கள், வேறு வேலாயுதத்தை கேண்டிடேட்டா வேலாயுதம் கொண்டு வந்தது, பல இதுகளை நம்ம செய்து நம்ம மோகன்தாஸு, பண்டாரக்குட்டி எல்லாருமே இருந்தாலும் கூட, காந்தி அண்ணன் எல்லாருமே இருந்தாலும் கூட, ஒரு தியாக வரலாறுன்னா அங்கே கேமச்சந்திரன், நூர் முகமது, மலவிள பாஷி, திவாகர பணிக்கர், இவங்க இவங்களோட இது வந்து ஜிஎஸ் மணி, கொச்சி மணி, ரெண்டு ரெண்டு பேரும் மணி, கொச்சி மணி, இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் தலைவர்களோட தியாக வரலாறு பெருசு. இதே மாதிரிதான் முத்தரசன், பாலகிருஷ்ணன், அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. பாஜக எதிர்ப்புங்கிறதுலையும் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை ஒன்றிணைக்கிறதுலையும் அவங்க நின்னாங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை மக்கள் மத்தியில இருக்குது. அப்போ அவங்களும் இந்த மதிப்பு மரியாதை தான் வாக்கை கொண்டு வருது, ஒரு கிரெடிபிலிட்டியை கொடுக்குது, ஒரு அந்தஸ்தை கொடுக்குதுன்னு அவங்களும் கேட்பாங்க. அப்ப நாலு பேரும் ஈக்குவலா இருந்துகிட்டு ஒருத்தர் மட்டும் எனக்கு அதிகங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாருன்னா மற்ற மூன்று மூன்று பேரும் ஏத்துக்குவாங்களா?
கஷ்டம்தான்.
அப்ப நீங்க முதல்ல ஏத்திருக்க கூடாது. ஏன்னா முதல்ல நீங்க ஏன் ஏத்துக்கல? ஜீரோ புள்ளி ஏழு தான் நீங்க, உங்க பாசிட்டிவ் ஓட்டு ஜீரோ புள்ளி ஏழு தான். மீண்டும் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பது வெற்றியில விடுதலை சிறுத்தைகளுக்கு பங்களிப்பு அதிகம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகம், இருபத்தி ஒண்ணுல அதிகம், இருபத்தி நாலுலயும் அவங்க கணிசமா பங்களிச்சிருக்காங்கன்னா பாமகவுக்கு எதிராக வட தமிழகத்துல பறைய சமூக வாக்குகளை திமுக அணிக்கு வந்து கன்சால்டேட் பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற தென் மாவட்டங்கள்லயுமே அவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் லா ஆஃப் எஸ்டாப்பல் படி அதை மற்ற மூணு பேரும் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கம்மி. அதனால்தான் இவர் பாலகிருஷ்ணன் சொன்னாரு, திமுகவும் வளர்ந்துருக்குன்னு கிளைம் பண்ணுவாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு எங்க இருந்து சீட்டை நீங்க கொடுப்பீங்க? அப்போ தமிழ்நாட்டிலோட எம்பி சீட்டை அறுபதாக்கணும், எம்எல்ஏ சீட்டை இருநூற்றி பத்து நாலு மேல அதிகப்படுத்தணும். அப்பதான் எல்லாருக்கும் அதிக சீட்டை வந்து பிரிச்சுக்க முடியும். உண்மையிலே நீங்க பாஜக எதிர்ப்புன்னு சொன்னா அந்த ஸ்டேட்டஸ் கோ மீறி எப்படி, அந்த லாபம் மீறி எப்படி நீங்க போக முடியும்? அப்ப அதைத்தான் இன்னைக்கு இவர் ரவிக்குமார் பாஜக எதிர்ப்புன்னு வராரு. அப்ப நான் என்ன பாக்குறோம்னா, சவுண்ட் விடுவாங்க, எல்லாம் நடக்கும், கடைசியா வந்து பாஜக எதிர்ப்புல நாங்க விட்டு கொடுத்துட்டு போறோம், சீட்டே இல்லாவிட்டாலும் பாஜகவை வீழ்த்துவதுதான் எங்களுக்கு நோக்கம், பாஜக தமிழகத்தில் வளர பார்க்கிறது, இப்படி ஒண்ணு போட்டு நின்று விடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்ப டைம் பீயிங் அவங்க அரசியல் பண்றாங்க. மூணு தடவை வெற்றி பெற்ற ஒருத்தர் இப்போ அரசியல் பண்ணாம எப்போ அரசியல் பண்ணுவார்?
இன்னொன்னு thirumavalavan அவர்களுக்கு பேக்கப்பும் இருக்குல்ல சார், அந்த சமூகத்தோட பேக்கப்பும் இருக்கு. அவரை கொஞ்சம் முன்னிறுத்தணும்னு கூட ட்ரை பண்ணாங்க சார்.
கண்டிப்பா அதுக்காக அவர் வந்து பொருந்தா கூட்டணிக்கு போக மாட்டாரு, அதிமுக கூட்டணி போக மாட்டாரு. நீங்க எடுங்க எக்ஸாம்பிள், சிதம்பரம், விழுப்புரம், இங்க வந்து சுமார் முப்பத்தைந்து சதவீத வாக்கு அதிமுக எடுத்துட்டாங்க. ரொம்ப நுணுக்கமா இதை பார்க்கணும். சிதம்பரத்தை முதல்ல எடுத்துடுங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சிதம்பரத்துல எங்க அண்ணன் ரஜினிகாந்த், நான் சொன்னேன் thirumavalavan ஆதரிக்கலாம்னு சொன்னேன். அண்ணன்கிட்ட நான் thirumavalavan ஆதரிச்சுக்கிட்டலாம், அவர் தான் ஃபைட் கொடுத்துக்குவாருன்னு சொன்னேன். vijayக்கு ஆளுங்களே புரிஞ்சுக்கிடுங்கப்பா, ravindran duraisamy வந்து எங்க இருந்தாலும் யாருன்னாலும் நியாயத்தை உண்மையா முகத்துக்கு நேரம் சொல்லக்கூடியவன், கரெக்டா தான் இருக்கும், thirumavalavan ஆதரிக்கலாம்னு சொன்னேன். அப்போ அண்ணன் ரஜினிகாந்த் என்ன பண்ணாரு? தடா பெரியசாமி ஆதரிச்சிட்டாரு. என்ன ஆச்சு? அவர் ஆதரிச்ச கேண்டிடேட் மூணாவது போய் டெபாசிட் இழந்துட்டார். thirumavalavan ரெண்டாவது வந்தார், பாமக வெற்றி பெற்று. தடா பெரியசாமி யாரோட கூட்டணி கட்சி கேண்டிடேட்டு? சாட்சாத் ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி கட்சி கேண்டிடேட், ரெட்டேல கட்சியோட கூட்டணி கேண்டிடேட். மூணாவது போச்சு, டெபாசிட் போச்சு. அதே சிதம்பரத்துல இன்னைக்கு thirumavalavan வெற்றி பெறாரு திமுக ஆதரவுல. ஆனா சிதம்பரத்துல அரசியல் நிலைமை என்ன? edappadi palaniswamy ரெண்டாவது இடம் வராரு ரெட்டலையில. அப்போ அந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா கூட்டணி டெபாசிட் இழந்த இடத்துல edappadi palaniswamy ஏறி வராரு. எப்படி edappadi palaniswamy அந்த இடத்துல ஏறி வர முடியுது? அந்த இடம் தான் பாமக ஓட்டு, வன்னியர் ஓட்டு. பாமக அங்க edappadi palaniswamy எதிர்கொள்ள முடியாம பாமக கூட்டணி கார்த்தியாயினி தாமரை பதினாலு சதவீதம் போய் டெபாசிட் இழக்கு. ஏன்? thirumavalavan ரெட்டையில தான் தோக்கடிக்கும்னு திருமாவளவனுக்கு எதிராக அந்த வன்னியர்கள் ஓட்டு பாமகவை கைவிட்டுக்கிட்டு ரெட்டைலைக்கு போறாங்க. thirumavalavan எதிர்ப்பு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ளே அவங்க போறாங்க. கூடுதலா அந்த பகுதியில தேமுதிகவுக்குள்ள வாக்குகளும் கிடைச்சிருக்கும். ஐயா விஜயகாந்த் விருத்தாச்சலத்துல தான் அன்னைக்கு வெற்றி பெற்றாரு, அதுவும் இருக்கலாம், வந்திருக்கும்.
இந்த ஓட்டம் அப்படியே
ஐயா அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் உண்டு. ஸோ இந்த அதிமுக எடுத்த ஓட்டுல பெரும்பகுதி ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு ஓட்டு, பாமக பலகீனப்பட்டு ரெட்டையில பலம் பெற்ற ஓட்டு. இதையும் நம்ம பார்க்கணும். பத்து எம்பி தொகுதியில ஒன்பது தொகுதியில பாமக பலகீனப்பட்டுட்டு இங்க தர்மபுரியில மட்டும்தான் பாமக அதிமுக ரெண்டாவது தள்ளிச்சு. அப்போ வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, Solathur Rajendran, Arulmozhithevan, எக்கச்சக்கம் எக்கச்சக்க வன்னியர்கள் வன்னியர் கட்சியாட்டே அதை பார்க்கறாங்க. வன்னியர் கட்சியா பார்க்கறது ஒண்ணு. ரெண்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக ரெட்டலைக்கு வாக்கு போனது ஒண்ணு. ஆனானப்பட்ட ரஜினிகாந்த், ஜெயலலிதா டெபாசிட் இழந்த இடத்துல ராமதாச வேட்பாளரை டெபாசிட் இழக்க வைக்கிறார் edappadi palaniswamy. யாரால? வன்னியர் வாக்கால, விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்கால. யாரால? வன்னியர் வாக்கால, விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்கால. ரவிக்குமாருக்கு இது தெரியுது, அவர் களத்துல இருக்கிறாரு. இது சிதம்பரத்திலும் என்னன்னு ரவிக்குமாருக்கு தெரியுது, வன்னியரசுக்கு தெரியுது, ஆளூர் ஷாநவாசுக்கு தெரியும் நம்புறேன். அடுத்து விழுப்புரம். விழுப்புரத்துல யாரு கிங்?